நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னாலையும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க மூன்று திறமையான போட்டியாளர்கள் யாருன்னு பார்த்தா அது மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க ஜான் ஜெரோம், Jeevitha மற்றும் Vignesh. இவங்க மூணு பேருமே இந்த வாரம் நடக்கிற Celebrating SPB ரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான SPB பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் கண்கலங்க வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருந்தாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கிட்டத்தட்ட 50,000 பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இசை ஜாம்பவானான SPB அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round நடக்குது. இதுல மியூசிக் டைரக்டர் GV Prakash மற்றும் ஆக்டர் சிவானா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல அற்புதமா பாடி வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு SPB trophy வழங்கப்படுது. இதற்காக நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே SPB அவர்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா மக்களிடையே ரொம்ப பிரபலமா இருக்க ரொம்ப திறமையான போட்டியாளர்களான நம்ம ஜான் ஜெரோம், Jeevitha மற்றும் Vignesh இவங்க மூணு பேருமே இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடின மெகாஹிட்டான பாடல்களை தான் எடுத்து பாடி சூப்பரா அசத்திருந்தாங்க. அதுல முதல்ல நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல SPBன்னு பாராட்டப்படுற ஜான் ஜெரோம் அவர்கள் பயணங்கள் முடிவதில்லை படத்துல இளையராஜா SPB காம்போல வந்த இளைய நிலா பொழிகிறது என்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாரு. அதை தொடர்ந்து Jeevitha அவர்கள் புன்னகை மன்னன் படத்துல இளையராஜா SPB காம்போல வந்த என்ன சத்தம் இந்த நேரம்ன்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை கண்கலங்க வச்சுட்டாங்க. அதன் பிறகு கடைசியா இது வரைக்கும் பாடின எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே கோல்டன் ஷவர் வாங்கின நம்ம Vignesh அவர்கள் ரஜினிகாந்தனுடைய வீரா படத்துல இளையராஜா மற்றும் SPB காம்போல வந்த கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓடன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. இந்த மூன்று அற்புதமான பெர்ஃபார்மன்ஸையும் பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான GV Prakash, நடுவர்களான Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது நீங்க பாடின பாடல்கள் எல்லாமே ஆல் டைம் ஃபேவரட் சாங், அது மட்டும் இல்லாம பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல், அப்படிப்பட்ட பாடல்களை எடுத்தது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே ரொம்ப சூப்பரா டெலிவரி பண்றீங்க, ரொம்ப அற்புதமா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமா பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோம், Jeevitha மற்றும் Vignesh இந்த மூணு பேரை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Celebrating SPB ரவுண்ட்ல எல்லாருமே கண்கலங்குற அளவுக்கு கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் இதுல இருக்க திறமையான போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha மற்றும் Vignesh இந்த மூன்று போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.